தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
இயேசு நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வாழ்வு தரும் உணவிலே நாம் வேத வசனத்தை வாசித்து நாம் செபிப்போமாக. யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பத்து முடிய இறை பகுதிகளை வாசிப்போம். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. ஆதலால் யூதர்கள் குணமாக்கப்பட்டவனை நோக்கி, இது ஓய்வு நாளாக இருக்கிறதே, படுக்கை எடுத்துக்கொண்டு போ போகிறது உனக்கு நியாயமல்ல என்றார்கள். என் அன்பார்ந்த தேவ ஜனங்களே, இங்கு முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்திருந்த மனுஷனை கர்த்தர் எழுப்புகிற தேவன் இன்றைக்கும் பல நாட்களாய் பல கோணத்தில படுத்து வியாதிப்பட்டு, ஐயோ நான் எனக்கு எப்பொழுதுதான் சுகம் கிடைக்கும் என்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உன்னுடைய வேதனையை என்னுடைய வேதனை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே செபிப்போமாக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் இந்த மனுஷனை போல பல நாட்களாய் பல வருடங்களாய் வியாதிப்பட்டு படுத்த படுக்கையில் இருப்பார் என்று சொன்னால், நீர் அவர்களிடத்துல கடந்து போய் கர்த்தாவே, அந்த முப்பத்தெட்டு வருஷம் பாடுள்ள மனுஷனை எழுப்பி அனுப்பின தேவன் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வீட்டில இருந்தாலும் மருத்துவமனையில இருந்தாலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை படுத்திருந்தாலும் கர்த்தாவே, ஒவ்வொரு வியாதிஸ்தரையும் கர்த்தர் சுகத்தை கட்டளை கொடுப்பீராக. எங்களுடைய நோய்கள் எல்லாம் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய நோய்களை கர்த்தர் ஒரு வருஷம் அற்புதத்தை செய்யும்படியாய் உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்பிடுகிறோம் ஐயா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற யாவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பிடுகிறோம். கர்த்தாவே, இந்த மனுஷன் சரீரத்துல வியாதிப்பட்டு இருக்கிறான். அநேகர் தன்னுடைய மனதிலே தன்னுடைய உள்ளத்திலே அப்பா வெளியில சொல்ல முடியாத கொடூரமான வேதனையிலே காத்து இருக்கிறார்கள் அப்பா. இந்த வார்த்தை கொடுத்த ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுடைய இதயத்தில் இருக்கிற வேதனைகளை நீக்கி கண்ணீர்களை துடைத்து சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும்படி இந்த கால வேளையில ஆண்டவரே, முப்பத்தெட்டு வருஷமாய் பாடுள்ள மனுஷனுக்கு சுகத்தை கொடுத்த தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் மீட்பர் இயேசு நாமத்தால் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.